வணக்கம். MAKKAL THEERPU செய்திகள் வாசிப்பது உங்கள் லலிதா ரவி. கோவை மாவட்டம் கோவை ராஜவீதி தேர்நிலை திடல் அருகில் தேசிய தமிழர் ஜனநாயக கட்சி தமிழகம் சார்பில் நடைபெற இருந்த வீர வணக்க நாள், மலரஞ்சலி, நினைவேந்தல் மற்றும் பொதுக்கூட்டம் ஆகியவற்றுக்கு கோவை காவல்துறை அனுமதி மறுப்பு. தேசிய தமிழர் ஜனநாயக கட்சி தமிழகம் சார்பில் பாரதிய ஜனதா கட்சியின் மூத்த தலைவரும் நாகாலாந்து மாநில ஆளுநராக பதவி வகித்த தமிழ் மைந்தன் இல. கணேசன் அவர்களுக்கும் பாரத தாயின் பாதத்தில் மனம் வீசுகின்ற தியாக மலர்களான வீரமிகு தளபதிகள் வீரகணேஷ் மற்றும் வீர சிவாவிற்கு வீர வணக்க நாள், மலரஞ்சலி, நினைவேந்தல் பொதுக்கூட்டம் கோவை ராஜவீதி தேர்நிலை திடல் அருகில் நடைபெற இருந்த நிலையில் கோவை மாநகர காவல்துறை அனுமதி மறுப்பால் ராஜவீதி தேர்நிலை திடல் அருகில் சற்று பதட்டமான சூழ்நிலை நிலவியது. இருபது ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அன்று மாலை ஆறு மணி அளவில் வீரமிகு தமிழ் மலர்களுக்கு மலரஞ்சலி, நினைவேந்தல் மற்றும் பொதுக்கூட்டம் நடைபெறும் என்று கோவை சுற்றுவட்டார பகுதிகளில் சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டிருந்தும் காவல்துறை கடைசி நேரத்தில் கையை விரித்தது போல அனுமதியை மறுத்துள்ளது என்பது பாரதிய ஜனதா கட்சியின் மூத்த தலைவரும் நாகாலாந்து மாநில ஆளுநராக இருந்த தமிழ் மைந்தன் இல. கணேசன் மற்றும் வீர தளபதிகள் வீரகணேஷ் மற்றும் வீர சிவாவிற்கும் மலரஞ்சலி மற்றும் நினைவேந்தல் கூட்டத்திற்கு கோவை மாநகர ஆணையாளர் அனுமதி மறுப்புக்கு காரணம் என்ன என்று பல இந்து அமைப்புகள் கொந்தளிப்பில் உள்ளன என்று தெரியவந்துள்ளது. மேலும் நீதிமன்றத்தில் உரிய அனுமதி பெற்று விரைவில் பொதுக்கூட்டம் நடைபெறும் என்று தேசிய தமிழர் ஜனநாயக கட்சி தமிழகம் நிறுவனரும் பொதுச் செயலாளருமான தேசிய தமிழர் திரு ராமநாராயணன், மாநில ஒருங்கிணைப்பாளர் சேது ரகுநாதன் மற்றும் தேசிய தமிழர் ஜனநாயக கட்சி நிர்வாகிகளுடன் தேசிய தமிழர் ராமநாராயணன் MAKKAL THEERPU செய்தி சேனலுக்கு சிறப்பு பேட்டியளித்தார்.
தேசிய தமிழர் ஜனநாயக கட்சி தமிழகத்தின் சார்பிலே இருபது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை ஆறு மணிக்கு ராஜவீதி தேர்நிலையத்திலே நடைபெறவிருந்த நாகாலாந்தினுடைய ஆளுநர் மறைந்த இலா கணேசன் அவர்களுக்கும் கோவையிலே எண்பத்தி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்னிலே பயங்கரவாத சக்திகளால் வீழ்த்தப்பட்ட தமிழ் சொந்தங்களுக்காக நடைபெறவிருந்த மலரஞ்சலி நினைவேந்தல் பொதுக்கூட்டத்திற்கு நமது கோவை மாநகரத்தினுடைய காவல் ஆணையாளர் உரிய அனுமதி வழங்கவில்லை என்பது எங்களுக்கு வருத்தத்தை உண்டாக்கியுள்ளது.
இந்த நினைவேந்தல் பொதுக்கூட்ட திடல் என்பது கோவையில் இருக்கக்கூடிய முன்னணி கட்சியினுடைய அனைத்து நிர்வாகிகளுக்கும் அனைத்து கட்சியினருக்கும் அனுமதி வழங்கப்படுகின்ற ஒரு பகுதி இது. காவல்துறையாலேயே ராஜவீதி தேர்நிலை திடல் என்பது பொதுக்கூட்டத்திற்கு அனுமதிக்கப்பட்ட பகுதி. அப்படிப்பட்ட இடத்திலே போக்குவரத்தை காரணம் காட்டியும் பொதுமக்கள் கூடுவது காரணமாக காட்டியும் மலரஞ்சலி என்பது புதியதாக இருக்கிறது என்று சொல்லி அதை நிராகரிப்பது என்பது மிகுந்த மன உளைச்சலை நம்முடைய கட்சியினுடைய நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் பொதுமக்களுக்கும் ஏற்படுத்தி இருக்கின்றது. ஆகவே நிச்சயமாக இந்த மலரஞ்சலி நினைவேந்தல் பொதுக்கூட்டமானது நீதிமன்றத்தினுடைய உரிய அனுமதி பெற்று நிச்சயம் இந்த கூட்டம் இந்த பகுதியில் நடைபெறும் என்பதை சொல்லுவதோடு, நாகாலாந்தினுடைய ஆளுநராக இருந்த மதிப்பிற்குரிய இல. கணேசன் அவர்கள் இந்த கட்சியினுடைய நிறுவனராக இருக்கக்கூடிய என் போன்றவரை எல்லாம் அன்றைய தினத்திலே அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களையும் எல் கே அத்வானி போன்றவர்களிடத்திலே நெருக்கத்தை காட்டி தமிழகத்திலே வீரகணேஷ் சிவாவினுடைய இறப்பிற்கு பின்னால் அத்வானி அவர்களே அவருடைய இல்லத்திற்கு வந்து அஞ்சலி செலுத்திய ஒரு நிகழ்வுகளை தந்த பூமி இந்த கோயம்புத்தூர். அப்படிப்பட்ட வீர மறவர்களுக்காக, தமிழ் மறவர்களுக்காக நடத்தக்கூடிய இந்த நிகழ்ச்சியை தடை செய்திருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. காரணம், தமிழக அரசு கடந்த பதினாலாம் தேதி இதே கோவை காவல் நிலையத்தினுடைய அனுமதியை பெற்று இங்கே ஒரு அரசியல் கட்சியினுடைய கூட்டம் நடந்தது. போக்குவரத்தே ஒன் சைடு என்பதை கூட மறுத்து முழுமையாக தன் கட்டுப்பாட்டிலே அந்த கட்சி ஏற்றுக்கொண்டு ஒரு நிகழ்ச்சியை நடத்துகின்ற பொழுது கண்மூடிக்கொண்டு அனுமதி மறுத்து அனுமதி கொடுத்த காவல்துறை ஏனோ பாராமுகம் காட்டுவதாக நாங்கள் கருதுகிறோம். நிச்சயமாக தர்மம் வெல்லும் என்பதனை இந்த நேரத்திலே சொல்லிக்கொண்டு இந்த பொதுக்கூட்டம் நிச்சயம் நீதிமன்றத்தினுடைய உத்தரவின் அடிப்படையிலே சட்ட ரீதியாக நடைபெறும் என்பதனையும் இந்த நேரத்திலே பதிவு செய்து கொள்கிறோம்.
MAKKAL THEERPU செய்திகளுக்காக கோவையிலிருந்து செய்தி ஆசிரியர் அதிரடி காளிதாஸ்.